Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆறு பக்கத்துல ஒரு ப்ரீஸ்ட் உட்காந்துருந்தாரு. அந்த ப்ரீஸ்ட் வந்து குளிச்சுட்டு இருந்தாரு. கரையில உட்காந்து அவர் குளிச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் தண்ணியை பார்க்கும்போது அந்த தண்ணிக்குள்ள ஒரு தேள் வந்து தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. உடனே இவர் என்ன பண்றாரு, ஒரு சின்ன கட்டையை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள விட்டு அந்த ஸ்கார்பியனை சேவ் பண்ணிடுறாரு. அந்த தேளை சேவ் பண்ணிடுறாரு. அதை சேவ் பண்ணிட்டு வந்து கரையில வச்ச உடனே ஃபர்ஸ்ட் வேலை அது என்ன பண்ணுச்சுன்னா அவர் வந்து கொட்டிடுச்சு. இவர் கொட்டிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, கையை உதறி இருக்காரு. திருப்பி வந்து தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. தண்ணிக்குள்ள விழுந்தோடனே அது வந்து மூழ்க ஆரம்பிச்சிருது. மூழ்க ஆரம்பிச்சோடனே இவர் வந்து திருப்பி வந்து அதை எடுக்கிறாரு. எடுத்து கரையில வச்சோடனே இவரை கொட்டிடுது. அப்புறம் இவர் திருப்பி உதறாரு, திருப்பி உள்ள விழுந்துருது. திருப்பி வந்து உளுந்த உடனே அவர் வந்து காப்பாத்துறாரு. இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா ஒவ்வொரு தடவையும் அது கரைக்கு வரும்போது அது வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து கரையில இருந்து ஒருத்தர் கேட்டாரு, ஆஹ் இந்த தேள் வந்து உங்களை வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்க காப்பாத்தும் போது உங்களை கொட்டுது, நீங்க ஏன் அதை திருப்பி திருப்பி சேவ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த பிரீஸ்ட் சொன்னாராம், என்னோட வாழ்க்கையில வந்து நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா அந்த தேளோட வாழ்க்கை என்ன அப்படின்னா அதை அது வந்து யாரையாச்சும் தனக்கு ஆபத்துன்னு நினைச்சா அது கொட்டக்கூடிய சூழ்நிலையில தான் அது இருக்கு. ஆனா நான் என்னோட சூழ்நிலை எப்படின்னா, நான் வந்து என் கண்ணு முன்னாடி யாராச்சும் அழிஞ்சு போறதை என்னால பார்க்க முடியாது. அதோட தர்மம் வந்து கொட்டுறதா இருந்தா என்னோட தர்மம் வந்து காப்பாத்துறது தான். அதனால நான் வந்து காப்பாத்திட்டே இருக்கேன், அது வந்து கொட்டிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் வந்து, சரிங்க சாமி, உங்களை கொட்டிட்டு இருக்கு, நீங்க இப்ப ஒருத்தவங்க கஷ்டப்படனா நீங்க காப்பாத்தணும், அது ஓகே. அது வந்து கரைக்கு வந்தா அது கொட்டுது ஓகே. இது நான் இந்த இது இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா நீங்க ஏன் நீங்க வந்து அதை காப்பாத்திட்டு நீங்க ஏன் அந்த இடத்துல இருந்து நீங்க ஓடி போகல, நீங்க ஏன் அங்கேயே இருந்து திருப்பி திருப்பி கொட்டு வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் வந்து யோசனை பண்ணார். இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை. நம்ம ஒருத்தவங்க கொட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓகே அவங்க கொட்டுறதான் வாழ்க்கை, நான் வாங்குறதா என்னோட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம இருக்க போறோமா, இல்லை இவங்க கொட்டிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து நம்ம வேற இடத்துக்கு போற போறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நம்ம இந்தியன்ஸ் கிட்ட இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து ஆஹ் என்னாச்சு, இந்த இவர் மொ முகமது கஸ்னி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்தியா வந்து இன்வைட் பண்றாரு. இன்வைட் பண்ணும்போது கிட்டத்தட்ட பதினேழு தடவை அவர் இன்வைட் பண்றாரு. பதினேழு தடவையும் அவர் தோத்து தோத்து போறாரு. ஆனா பதினேழாவது தடவை வந்து அவர் இன்வைட் பண்ணும்போது அவர் வந்து ஜெயிச்சிடுறாரு. அவர் ஜெயிச்சோடனே ஃபர்ஸ்ட் அவர் என்ன வேலை செஞ்சார் தெரியுமா? ஜெயிச்ச உடனே அவர் எந்த ராஜா கிட்ட தோத்தாரோ அந்த ராஜாவோட தலையை ஃபர்ஸ்ட் வெட்டுறாரு. இந்த கதை நம்ம எவ்வளவு தூரம் சிந்திச்சிருக்கோம். நம்ம வந்து முகமது கஸ்னி பதினேழு தடவை வந்தார் வந்தாருன்னு தான் பார்த்தோம் இல்லையா? அதனால பதினேழு தடைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு தடையும் அவர் தோத்து போகும்போது நம்மளோட ராஜா வந்து அவரை மன்னிச்சு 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 விட்டு விட்டுருக்காரு. எப்போ பதினேழு தடவை அவர் மன்னிச்சு விட்டுருக்காரு. பதினேழு தடவை இன்வைட் பண்றாரு. பன் பதினேழு தடையும் நம்ம வந்து நம்ம ராஜா வந்து மன்னிச்சு விட்டுருக்காரு. பதினேழாவது தடவை அந்த முகமது கஸ்னி ஜெயிக்கும் போது நம்ம ராஜாவோட தலையை வெட்டுறாரு. அப்போ எந்த இடத்துல நம்ம தர்மம் நம் நியாயம் அப்படின்னு நம்ம பார்க்கணுமா? இல்ல நான் ராஜா, அவன் வந்து என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், என்னை தொந்தரவு பண்றதுனால என்னோட மக்களை ஒவ்வொரு தடவையும் அவன் போர் தொடுக்கும் போது எத்தனை பேரோட உயிர் போயிருக்கும், ஒவ்வொரு தடவை எத்தனை விஷயங்கள் சேதமாயிருக்கும், எத்தனை பொருட்கள் சேதமாயிருக்கும், எத்தனை வாழ்க்கை நாசமாயிருக்கும், எத்தனை பேரோட ஆஹ் ஒரு கல்யாண வாழ்க்கையோ ஒரு குடும்ப வாழ்க்கையோ வீணா போயிருக்கும். இதை வந்து நம்ம ராஜா முதலையே ஓகே ஒரு தடவை மன்னிச்சாரு, ஓகே ரெண்டாவது தடவை மன்னிச்சாரு, ஓகே மூணாவது தடவைக்கு மேல அவன் தொந்தரவு பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ ஒரு முடிவெடுத்து அவனை வந்து அவரு வந்து தலையை வெட்டி இருந்தாரோ அப்போ வந்து இந்த கதை வந்திருக்காது. ஆனா ஒரு தடவை தப்பு பண்ணும்போதே நம்ம மன்னிக்க கூடாது. ஏன் மன்னிக்க கூடாதுன்னா எந்த பொசிஷன்ல நம்ம இருக்கோமோ அதை வச்சுதான் அதை முடிவு பண்ணணும். நான் ராஜா, எனக்கு கீழே வந்து ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு லட்சம் பேரை காப்பாற்றக்கூடிய நிலையில் நான் இருக்கும்போது நான் வந்து என் என்னையும் என் நாட்டு மக்களையும் தொந்தரவு பண்றேன்னா நான் வாழ விடக்கூடாது. அது கரெக்ட், ஓகேயா? அதே இது நம்ம வந்து வாழ்க்கை, நம்ம நார்மலான வாழ்க்கையில என்னைய சுத்தி நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து என்னை பாதிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா நான் இப்போ நம்ம வந்து அவங்க தலையை வெட்டுறதுக்கான இடத்துல இல்லை, நமக்கு அந்த உரிமையே கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம விலகி போகலாம் இல்லையா? ஸோ எந்த இடத்துல விலகி போகணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து முடிவு எடுக்கணும். முடிவு எடுக்காம இப்போ என்ன நான் இருக்கேன், என்னை என் குடும்பத்தை வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து பாதிச்சுட்டே இருக்காங்க, என் குடும்பத்துல நானும் முடிவு எடுக்கக்கூடிய நிலையில இருக்கேன். நான் வந்து மு முடிவு எடுக்காம நான் என்ன பண்றேன்னா தேவையில்லாம என் கூட இருக்கிற என்னோட ஹஸ்பண்ட் ஆர் என்னோட குழந்தைங்களையும் அந்த ஹர்ட்டுக்கு நான் உள்ளாக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அப்ப நான் எடுக்கிற முடிவு தப்பா கரெக்டா? அப்போ என் பிள்ளைங்க ஹர்ட் ஆகுறதுக்கு அவங்க காரணம் கிடையாது, நானும் தானே காரணம். நான் எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ எந்த இடத்துல எந்த முடிவு எடுக்கணும், எந்த இடத்துல எந்த முடிவு எடுத்தா மற்றவங்க பாதிக்காது, எந்த இடத்துல எந்த முடிவு எடுத்தா நானும் பாதிக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரிச்சு பார்த்து டக்குன்னு அந்த இடத்துல வந்து ஒரு டிசிஷன் எடுத்து மூவ் பண்ணிக்கிட்டே போகணும். டிசிஷன் எடுக்காம அந்த குட்டையில போட்டு நம்மளை குழப்பிக்கிட்டு இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு நான் சொல்றனால என் கூட இருக்கிறவங்களையும் நான் பாதிக்கப்படுறேன் பாருங்க. இப்பதான் வந்து என்னோட பாவ மூட்டையை நான் அதிகமா சுமக்க ஆரம்பிப்பேன்.
இப்போ நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நான் மட்டும் பாதிக்கப்படக்கூடாது, மற்றவங்களும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுக்கணும். ஓகே.